Hi friends, இன்றைக்கி விநாயகர் சதுர்த்தி கொழுக்கட்டை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ரொம்பவே சிம்பிளாக சூப்பராக கொஞ்சம் கூட விரிசல் இல்லாமல் சாஃப்டாக எப்படி கொழுக்கட்டை செய்யலான்னு பார்க்கலாம். இதை பிகினர்ஸ் கண்டிப்பாக ட்ரை பண்ணலாம். ரொம்பவே சிம்பிளான மெத்தடில் சூப்பராக இருக்கும். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இதுக்கு பார்த்தீங்கன்னா நான் வந்துட்டு ஒரு கடலப்பருப்பை ஒரு டம்ளர் ஊற வச்சுருக்கேன். இது ஒரு மணி நேரம் ஊற வச்சுருக்கேன். இதை எடுத்து கழுவிட்டு நம்ம ஒரு பாத்திரத்தில் சேர்த்து ஒரு 20 நிமிஷம் வேக வச்சுக்கலாம். இது கூட தேவையான அளவு கொஞ்சமாக உப்பு சேர்த்து வேக வைங்க. அதிகமாக குழஞ்சிடக்கூடாது. இந்த மாதிரி வேக வச்ச பிறகு எடுத்து பார்த்தீங்கன்னா நல்லா கடலப்பருப்பு முழுசாக இருக்கும். எடுத்து அமுக்கி பார்த்தோம்னா இந்த மாதிரி வெந்திருக்கும். இந்த ஸ்டேஜில் எடுத்து நீங்கள் அப்படியே ஃபில்டர் பண்ணிவிடுங்க. ஃபில்டர் பண்ணி நம்ம ஆற வைக்கணும். ஆற வச்ச பிறகு நம்ம இதை அப்படியே ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து நம்ம இதை பொடி பண்ணி வச்சுக்கலாம். இப்போ இது நல்லா ஆறிடுச்சு. இப்போ ஒரு கடாயை வச்சுக்கிறோம். இந்த கடாயில் நான் ஒரு கப் வெல்லம் சேர்த்துக்கிறேன். இது கூட கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. இந்த அளவு சேர்த்தா போதும். சேர்த்த பிறகு நல்லா இது அப்படியே முருகி வரும். பாவில் அதிகமாக தண்ணி சேர்த்துட்டிங்கன்னா நல்லா இலகிடும். அப்போ நம்மளுக்கு பூரணம் நல்லா இலக்கமாக ஆகிடும். இந்த மாதிரி கம்மியாக சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி இந்த ஸ்டேஜ் வந்த பிறகு நம்ம 3/4 கப்பு தேங்காய் திருவி வச்சுருக்கேன். இதை நான் இது கூட சேர்த்துக்கிறேன். இப்போ இதையும் வதங்கின பிறகு இப்போ நான் பார்த்தீங்கன்னா கடலப்பருப்பை மிக்சி ஜாரில் சேர்த்து 2 பல்ஸ் விட்டு வச்சுருக்கேன். இதில் ஒரு கப் இருக்குது. இதையும் நம்ம இது கூட சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலரி கொடுத்தீங்கன்னா நல்லாவே பூரணம் நம்மளுக்கு டைட்டாக கிடச்சிடும். கடலப்பருப்பு விருப்பம் இருக்கிறவங்க சேர்த்துக்கலாம். அப்படி இல்லைன்னா வெல்லமும் தேங்காயும் மட்டுமே யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இது கூட கொஞ்சமாக ஏலக்காய் பொடி சேர்த்து இந்த மாதிரி நல்லா கலரி கொடுத்துக்கிறேன். இந்த மாதிரி பூரணத்தை நல்லா வதக்கி எடுத்து வச்சிட்டிங்கன்னா ஒரு வாரம் கூட ஃப்ரிட்ஜில் வச்சா நம்மளுக்கு கெட்டு போகாது. நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ ஒரு கடாயில் ஒரு கப்பு அரிசி மாவு சேர்த்துக்கலாம். பச்சரிசி மாவு. இதை லைட்டாக வறுத்து விட்டுக்கலாம். இது நைட்டாக வறுத்து விட்டிங்கன்னா இதில் லைட்டாக சூடு பறக்கிற அளவு வறுத்திங்கன்னா போதும். இது வந்து கலர் மாறிடக்கூடாது. இந்த அளவுக்கு நம்ம வறுத்தா போதும். நீங்கள் நார்மலாக வீட்டில் நம்ம கழுவி காய வச்சு எடுத்து வச்சுருக்க அரிசி மாவே இதுக்கு சூப்பராக வரும் கொழுக்கட்டை. இதை நீங்கள் பிகினர்ஸ் கூட ட்ரை பண்ணி பார்க்கலாம். ரொம்பவே சூப்பராக இருக்கும். இப்போ நான் நல்லா வறுத்து விட்டுட்டேன். இது கூட தேவையான அளவு கொஞ்சமாக சால்ட்டு சேர்த்துக்கிறேன். இதை அப்படியே கலக்கி விட்டு வச்சுக்கோங்க. இப்போ தனியாக ஒரு பாத்திரத்தில் ஒரு கப்புக்கு 2 கப் அளவு தண்ணி வச்சு நல்லா கொதிக்க வச்சுக்கலாம். நல்லா கொதிக்க வச்ச பிறகு இந்த மாவில் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நம்ம இந்த மாதிரி கலக்கி விட்டுக்கலாம். பாருங்க, தண்ணியை நல்லா இது மாதிரி சேர்த்து ஒரு கையால் அப்படியே கலக்கி விடுங்க. நம்ம தண்ணி கொதிக்கும் போது நீங்கள் மாவு சேர்த்தீங்கன்னா கட்டிப்பட்டுரும். நம்ம திரும்ப அதை உடச்சி எடுக்கிறது ரொம்ப சிரமமாக இருக்கும். அதே சமயம் நீங்கள் இந்த மாதிரி மாவு வறுத்து வச்சுட்டு தண்ணியை நல்லா கொதிக்க வச்சு இந்த மாதிரி கலர்னீங்கன்னா கட்டிப்படாது, மாவு நல்லா சாஃப்டாக இருக்கும். மாவு தண்ணி நல்லா கொதிக்கணும். கொதித்த பிறகு தான் நம்ம வந்து மாவில் வந்து தண்ணி ஆட் பண்ணணும். இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு வந்துருச்சு. நல்லா ஒரு அளவுக்கு வந்த பிறகு கொஞ்சமாக நெய் இல்லைன்னா நல்லெண்ணெய் சேர்த்து அப்படியே கொஞ்சம் மூடி வச்சுருங்க. கொஞ்சம் ஆறி வரட்டும். இப்போ நல்லா பார்த்தீங்கன்னா ஆறி வந்துருச்சு. இப்போ மாவை எடுத்து பார்க்குறேன், நல்லா வெந்துட்டு இப்போ அப்படியே பார்த்தீங்கன்னா நல்லா நம்ம கிளறி கொடுத்துடலாம்.
இப்போ நீங்கள் சேர்த்த பிறகு தண்ணி பத்தலைனாலும் கொஞ்சமாக இந்த கொதித்தண்ணியை சேர்த்து நம்ம கிளறி கொடுத்துக்கலாம். இல்லை தண்ணி அதிகமாயிட்டு அப்படின்னாலும் லைட்டாக மாவு சேர்த்துக்கலாம், எதுவுமே ஆகாது. இப்போ நம்ம கைக்கு தேவையான அளவுக்கு கொஞ்சமாக தண்ணி தெளித்து கூட நம்ம சேர்த்து இந்த மாதிரி உருண்டை பிடிச்சிக்கலாம். உருண்டை பிடிச்சி இப்போ நம்ம வீட்டில் நம்மக்கிட்ட கொழுக்கட்டை அச்சு இல்லை அப்படின்னு நம்ம நினைக்கிறவங்க கையிலே எப்படி செய்கிறதுன்னு பாருங்கள். இந்த மாதிரி மாவை நல்லா உருட்டின பிறகு ரெண்டு பக்கமும் கையால் இந்த மாதிரி ரவுண்டாக அமுக்கி கொடுங்க. இந்த மாதிரி நல்லா அமுக்கி கொடுத்த பிறகு இப்போ பூரணத்தை சென்டரில் நம்ம வச்சுட்டு அப்படியே நம்ம ஹோல்ட் பண்ண போகிறோம். பாருங்க, இந்த மாதிரி விரிசல் இருக்குன்னு நினைக்க வேணாம். இந்த மாதிரி நம்ம கொஞ்சமாக வச்சுட்டு பிகினர்ஸ் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ஃபஸ்ட் டைம் இந்த மாதிரி தான் வரும். நெக்ஸ்ட் டைம் நம்மளுக்கு இது நல்லா ஃபிக்ஸ் ஆகிடும். இப்போ பாருங்கள், எந்த இடத்துலலாம் விரிசல் இருக்கோ அந்த இடத்துலலாம் நல்லா அமுக்கி விட்டுக்கோங்க. இப்போ அப்படியே நம்ம ஃபுல்லாக க்ளோஸ் பண்ணி விட்டுறலாம். இப்போ சூப்பராக கொழுக்கட்டை ரெடி ஆயிடுச்சு. இதே டைம் இன்னொரு வாட்டி செய்கிறேன் பாருங்கள். நல்லா அமுக்கி கொடுத்துக்கோங்க. இந்த மாதிரி கார்னரில் ரெண்டு கையையும் வச்சு இந்த மாதிரி மாவு அப்படியே அமுக்கி கொடுத்தீங்கன்னா ரொம்பவே சாஃப்டாக இருக்கும், தட்டையாக வரும். இந்த மாதிரி தட்டையாக வந்த பிறகு சென்டரில் அமுக்கி கொடுத்த பிறகு பூரணத்தை இந்த மாதிரி வச்சுக்கோங்க. ரெண்டு கையாலையும் அப்படியே உள்ள பூரணத்தை அமுக்கி விட்டு அப்படியே ஃபோல்டு பண்ணிவிடுங்க. அவ்வளோதாங்க. இந்த கார்னரை நல்லா இந்த மாதிரி க்ளோஸ் பண்ணி விட்டுருங்க. மாவு அப்படியே விரியாமல் இருக்கும். நல்லா சுற்றி கொழுக்கட்டையை இந்த மாதிரி அமுக்கி விட்ட பிறகு அப்படியே வச்சிட்டிங்கன்னா சூப்பராக நம்ம கையில் கொழுக்கட்டை செஞ்சிடலாம். இப்போ நெக்ஸ்ட்டு ரெண்டாவது மெத்தட் பார்த்தீங்கன்னா வாழை இலையில செய்ய தெரியாதவங்களுக்கு நான் செஞ்சு காமிக்கிறேன். வீட்டில் வாழை இலை இருந்ததுன்னா இந்த மாதிரி கொஞ்சமாக எண்ணெய் தடவிக்கோங்க. இதில் மாவை உருட்டி இந்த மாதிரி இதை சென்டரில் வச்சு நல்லா ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நல்லா ப்ரெஸ் பண்ண பிறகு இந்த மாதிரி நல்லா ரவுண்ட் ஷேப்பில் வச்சுட்டு இதில் பூரணத்தை சென்டரில் வச்சுக்கோங்க. தேவையான அளவு பூரணம் வச்சுட்டு ரெண்டு கையாலையும் நம்ம இப்போ இதை மடக்க போகிறோம். பாருங்கள், இந்த மாதிரி இப்படியே ரெண்டு பக்கமும் அப்படியே பார்த்தீங்கன்னா பூரணத்தை இந்த மாதிரி அமைக்கிடலாம். அமைக்கிட்டு லாஸ்ட்டாக இந்த மாதிரி கை வச்சு நல்லா அப்படி ப்ரெஸ் பண்ணி கொடுங்க, ஓப்பன் இல்லாமல். இது ஒரு மெத்தடுங்க. இந்த மாதிரி நம்ம ட்ரை பண்ணலாம். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா மூணாவது மெத்தட் என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நம்ம கொழுக்கட்டை மாவு கூடயே சில நேரத்தில் நம்மளுக்கு அச்சு கொடுப்பாங்க. இந்த அச்சில் ரொம்பவே சிம்பிளாக சூப்பராக செய்யலாம். லைட்டாக எண்ணெயை தடவிட்டு இதில் மாவை நம்ம ப்ரெஸ் பண்ணிக்கிறோம்.
ஃபுல்லாக இந்த மாதிரி மாவு ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நான் இப்போ ஓப்பன் பண்ணி இந்த மாதிரி மாவு ப்ரெஸ் பண்ணுறேன். அதே சமயம் நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா க்ளோஸ் பண்ணிவிட்டு மாவு எடுத்து உள்ளே ப்ரெஸ் பண்ணிவிட்டு அது வழியாகவும் நம்ம பூரணத்தை வைக்கலாம். அப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஃபுல்லாகவும் க்ளோஸ் ஆகும். இப்போ பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக மாவு எடுத்து இந்த மாதிரி தட்டையை அமுக்கி விட்டுட்டு இந்த மாதிரி இதை க்ளோஸ் பண்ணிடலாம். பாருங்கள், இப்போ நம்மளுக்கு ஷேப் கிடச்சிரும். இப்போ எடுத்திங்கன்னா நம்மளுக்கு சூப்பரான கொழுக்கட்டை ஷேப் ரெடி ஆயிருச்சு. பிகினர்ஸ் நீங்கள் இது மாதிரி கூட ட்ரை பண்ணலாம். ரொம்பவே சிம்பிளாக சூப்பராக ஈஸியாக ஃபாஸ்ட்டாக செஞ்சு முடிச்சிடலாம். இப்போ மூணாவது மெத்தட் இந்த மாதிரி ஒரு அச்சிலையும் நம்ம செஞ்சு பார்க்குறோம். இப்போ இதுலேயும் அதே மாதிரி நம்ம மாவு ரெண்டு பக்கமும் சேர்த்துக்கலாம். பூரணத்தை நடுவில் வச்சுக்கலாம். இதை அப்படியே க்ளோஸ் பண்ணிக்கலாம். க்ளோஸ் பண்ணிவிட்டு அப்படியே எடுத்த பிறகு பாருங்கள், ஷேப் சூப்பராக வந்திருக்கு. அவ்வளோதாங்க, ரொம்ப சிம்பிள். இந்த மாதிரி நம்ம வீட்டில் இருக்கிற பொருளை வச்சே நம்ம சூப்பராக சிம்பிளாக நம்ம கொழுக்கட்டை செய்யலாம். நீங்களும் உங்கள் வீட்டில் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். 5 நிமிஷம் மட்டும் நீங்கள் கொழுக்கட்டை வேக வச்ச போதும். ரொம்பவும் சிம்பிளாக சூப்பராக நம்மளுக்கு வெந்து வந்துடும். கொஞ்சம் கூட விரிசல் இல்லாமல் சாஃப்டான கொழுக்கட்டை ரெடி. கண்டிப்பாக பிகினர்ஸ் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த விநாயகர் சதுர்த்திக்கு உங்கள் வீட்லேயும் கொழுக்கட்டை நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். மறக்காமல் IlakkiyaAsvin சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you friends.